கடைசி நேரத்துல விட்டுட்டு போன அபிநய் தோழி, கொள்ளி வைக்க கூட ஆள் இல்ல. நாப்பத்தி நாலு வயசுல இப்படி ஒரு மரணமா? ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் கஸ்தூரி ராஜா இயக்கத்துல தனுஷ் நடிப்புல வெளியான படம் துள்ளுவதோ இளமை. இந்த படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில பரிச்சயமானவர் தான் நடிகர் அபிநய். அந்த படத்துக்கு பின்னாடி தாஸ், என்றென்றும் புன்னகை மாதிரியான படங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இவரு தமிழ் தவிர மலையாளம் மாதிரியான திரையுலகத்திலயும் நடிச்சிருக்காரு. கல்லீரல் பாதிக்கப்பட்டு உடம்போட வெயிட் குறைஞ்சு ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறின அவரு சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்துட்டாரு. அவரோட இறுதி சடங்கும் நடைபெற்றுச்சு. உறவுகள் யாருமே இல்லாததால நடிகர் சங்கத்தோட சார்புல முன் நின்னு எல்லாத்தையும் நடிகர் விஜய் முத்து கவனிச்சுக்கிட்டாரு. இத பத்தி சமீபத்திய பேட்டியில பேசியிருக்கக்கூடிய அவரு, அபிநய் உயிரிழந்த செய்தியை கேள்விப்பட்டதும் நடிகர் சங்கத்தினர் என்ன தொடர்பு கொண்டு முன்னிருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அபிநய் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டுல உறங்கினபடியே உயிரிழந்திருக்காரு. ஹாஸ்பிட்டல்ல மரணம் அடைஞ்சிருந்தா அறிக்கை கிடைச்சிருக்கும். அதை வச்சு இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். ஆனா அவரு வீட்லயே இறந்ததால உறவினர்களோட கையெழுத்து கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. ஆனா அவரோட உறவினர்கள் யாருமே வரல. அதுக்கு பின்னாடிதான் மீடியாவுல அபிநய் உறவினர்கள் யாராவது இருந்தா தயவு செஞ்சு வரணும் அப்படின்னு செய்தி வெளியான பின்னாடி அபிநய் உறவினர் ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் சொன்னது அதிர்ச்சியா இருந்துச்சு. கல்லீரல் மாற்றுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்க செஞ்சுட்டோம். ஆனா அதுக்கு பின்னாடியும் அபிநய் குடிய நிறுத்தாம தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருந்ததால உறவினர்கள் யாருமே அவர்கிட்ட பேசாம அவரை விட்டு விலகிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. நாப்பத்தி நாலு வயசுல எதுக்காக மதுவுக்கு இப்படி அடிமையானார் அப்படின்னு தெரியல. அம்மா அப்பா இறந்த பின்னாடிதான் இவர் இந்த குடிப்பழக்கத்துக்கு அதிகமா அடிமையாயிருக்காரு. அபிநய்க்கு ஒரு பெண் தோழி இருந்திருக்காங்க. அவங்க கூட நாலு மாசத்துக்கு முன்னாடி பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சுட்டுதான் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடிதான் ரங்கராஜபுரத்துக்கு வாடகை வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த வீட்டோட உரிமையாளர் உடம்ப இங்க வைக்க கூடாது, எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாரு. கடைசியில நடிகர் சங்கத்தினர் பேசி அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. கொள்ளி வைக்கிறதுக்கு கூட யாரும் இல்ல. யார் கொள்ளி வைக்கிறது அப்படின்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் அபிநய் அம்மா வழி சொந்தத்துல இருந்து ஒருத்தர் வந்து இறுதி சடங்குகளை செஞ்சாரு. இது எவ்வளவு கொடுமையான விஷயம். அழகு திறமை இருந்தும் கூட சினிமாவுல ஜெயிக்க முடியல அப்படிங்கிற வேதனை அவரை குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்கி நாப்பத்தி நாலு வயசுலயே அவரோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஆனா பாலா கடைசி வரைக்கும் கூடவே இருந்து பல உதவிகளை செஞ்சாரு அப்படின்னு வேதனையோட நடிகர் விஜய் முத்து அந்த பேட்டியில பேசியிருக்காரு.